Praise the Lord. இயேசுவுக்கு முன்பாக முழங்கால் இடும்போதே உன் பிரச்சனைகளும் தேவனின் காலின் கீழ் வந்துவிட்டது. நீ பயப்படாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஏசாயா ஒன்பது ஆறின் படி அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இன்று நாம் தியானிக்க போற இயேசுவின் நாமம் இயேசு நித்திய பிதா. நித்திய பிதா என்றால் என்ன? அவர் நமக்கு நிரந்தரமான ஒரு தகப்பன். நீங்க பாடுகளின் மத்தியில நித்திய பிதாவே என்று அவருடைய நாமத்தை கூப்பிடும் பொழுது உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தேவன் நிரந்தரமாக எடுத்து போடுவார். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்கு தத்தம். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நீங்க துக்கமாய் இருக்கும் பொழுது நித்திய பிதாவேன்னு நீங்க ஏசப்பாவை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். இன்று உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்கச் செய்வேன் என்று சொல்கிறார். நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டிய வசனம், நான் தனித்திரு இரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும்னு ஜெபிங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். கர்த்தர் நித்தமும் உங்களையும் உங்க குடும்பத்தையும் நடத்துவார். நித்திய கிருபையுடனே உங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்கிறார். God bless you.